நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பண்ணுறேன்.
Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம்.
சரி வாங்க வாங்க.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மதுரை பக்கம் வந்து சிவகங்கை, ஓகேங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன பூ இது
இது காளையார் கோவில்.
இங்கே என்ன காளையார் கோயிலா? சரி, அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா 3 HP வந்து போருக்கு போட போகுது 350 அடிக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம முதல் முறை பார்க்கணும்
இந்த தெரியுற ஊர் கொல்லங்குடி. நீங்கள் இது வழியே தான் வந்திருப்பீங்க.
கொல்லங்குடியா?
கொல்லங்குடி
கொல்லங்குடி பக்கம், ஓகேங்களா. ஒரு சன்பேண்ட் 6 பேனல் போட்டு வெர்சல் பம்ப் 3 HP போட்டு போட போகிறாங்க.
இந்த கட்டடம் தெரியுதுல்ல, பார்த்துருப்பீங்க.
அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் விவசாயிங்களுக்கு, ஓகேங்களா.
இங்கிட்டு பாதை நல்லா இல்லை.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபிட் பண்ணியாச்சு. அவங்க அங்கே இப்போ பைப்பு ரெடி பண்ணுறாங்க. இது கனெக்டர் ரெடி பண்ணிடலாம். இது போட்டு கனெக்டர் ரெடி பண்ணால் தான் சொரவத்துக்கு இருக்கும். இதுதான் அந்த கனெக்டர் ரெடி பண்ணுறது. கனெக்டர் பண்ணியாச்சு, ஓகேங்களா. இது ஃபீமேல், இது மேல், ஓகேங்களா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிழலாகுது. 2-3 பேனல் தான் ஒர்க் ஆகுது. தண்ணி கம்மியாக வருது 3 பேனல். இது வெட்டி எடுக்கணும், கொஞ்சம் கஷ்டம்தான். முடிச்சுட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் பார்த்துக்கிறது, ஓகேங்களா. ஓகேவா? தண்ணி ஓடிக்கிட்டா அவ்வளோதான்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கையிலேருந்து காளையார் கோயில், ஓகேங்களா. 3 HP போட்டுனுக்குறேங்க. 6 பேனல். மரத்தை வெட்டி முடிச்சுட்டுங்க. அப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்துனுக்குது. அண்ணா ஓகேவாண்ணா?
ஆ ரைட் ரைட்டு. அப்புறம்
ரைட்டா? வெயில் ஏற ஏற ஃபுல்லாக இதாகும். ஓட ஓட. இது வந்து 500 அடிக்கு ஏற்ற மாதிரி போட்டுனுக்குது. தண்ணி இன்னும் போர்ஸாக வரணும்னா இன்னும் கொஞ்சம் அதில் கம்மி பண்ணி வைக்கணும். இல்லை இது இன்னும் வேணாம், ஆழம் அதிகமாக ஏற மாதிரி போட்டுன்னு கொடுது. ஸ்டேஜ் அதிகமாக போட்டுனுக்குதுண்ணா. இது 15 ஸ்டேஜ் இருக்குது. இது வந்து 20 ஸ்டேஜுக்கு மேலே போட்டுனுக்குது. அண்ணா ஓகேவா? அவர் நம்ம வீடியோ பார்க்குறவர் தான், ஓகேங்களா. நம்மளை பார்த்துட்டு தான் வந்துங்கிற அப்படியே. அண்ணா உங்களுக்கு ஓகேவாண்ணா? அண்ணா சொல்லி தான் வந்தான்.
ஆ ஓகே சொல்லி தானே உன்னை வந்து போட சொன்னேன்.
சரி சரி.
சாப்பிடுங்க, டிஃபன் இருக்கு, சாப்பிடுங்க.
வாங்க.
சாப்பிட்டு அப்புறம் கூட வேலை பார்க்கலாம். ஆ சப்போஸ் அப்படியே வந்துச்சுன்னா ஆ ஆ
ஆ இதாப்பா, இதை ஆன் பண்ணிவிட்டு இதை ஆன் பண்ணிக்கோங்க. சப்போஸ் my டேஸ்டஸ்னால் ஓகே.
ஓவர் வோல்டேஜ்னா ஓவர் வோல்டேஜ் வராது வராது.
வராது. சரி.
அது ரெண்டாவது லைட்டு. ட்ரை ரன்னர்னால் தண்ணி இல்லை அப்படின்னா ட்ரை ரன்னர் மூணாவது ரன்னர் ஆஃப் ஆயிரும் மோட்ரு.
ஓ ரைட்டு. மூணாவது இது இல்லை, தண்ணி இல்லைன்னா.
மூணாவது லைட் ஆச்சுன்னா தண்ணி இல்லைன்னு சொல்லும்.
ஆ
நம்ம தெரிஞ்சுக்கலாம் தண்ணி போர்லேயே இல்லையாட்டுங்குது. தண்ணி இருக்காதுலாம் இல்லை, சும்மா இதில் குடிச்சுருக்கிறாங்க ஆஃப் ஆன மாதிரி, அந்த மாதிரி டெக்னாலஜி.
டெக்னிக். ஆ
அப்புறமா ஓவர்லோடுனா புள்ள எதனா மாட்டிக்கிச்சு அப்படின்னா ஓவர்லோடு வரும்.
ஆ ஓவர்லோடு.
ப்ளோட் சுவிட்சுனா அது நம்ம வேணால் இப்போ இதுக்கு வச்சுக்கிறது, எதுக்கு நம்ம டேங்குக்கு.
சரி, ஓவர் லோடு வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு என்ன செய்கிறது?
ஓவர்லோடு இன்னும் ஆகாது, எதனா மாட்டிக்கிச்சுன்னு அர்த்தம் உள்ள.
ஆ இல்லை.
எதனா மாட்டிக்கிச்சு சுத்தலைன்னு அர்த்தம், அது சுத்தாதெல்லாம் இருக்காது.
ஆ
அதுக்கப்புறமா ஓப்பன் பேசுனா இதில் ஒரு பேஸ், இதில் போகிறது 3 பேஸ் போதா, இதில் எதனா ஒன்று அத்துக்குச்சு உள்ளா, சும்மா சொல்கிறோம், அத்துக்கலாம் அத்துக்காது, அப்படி நம்ம கண்டுபிடிச்சிக்கிறது நாமளே, அவ்வளோதான்.
ஆமாம். ஆ ஆ சொல்கிறது நம்மளே. ஆ
மீதி எதுவுமே இல்லை. மீதெல்லாம் இது ஹார்ட்வேர் ஃபால்ட்டு எதுனா ஒரு இந்த மாதிரினா வரும். இது எதுவுமே வரதில்லை, இது வரைக்கும் வந்ததில்லை.
ஆ
அப்படி எதுனா வந்துச்சுன்னா ஓப்பன் பேஸ் வரும். இந்த இது மாற்றி விட்டேன் இப்போ எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணியாச்சு.
ஆ ஆ சரி
நீ மொத்தமாக இதை ஆன் பண்ணிட்டு இதை ஆன் பண்ணால் சரி.
சரி ரைட்டு.
ம் சரிப்பா.
இதை ஆன் பண்ணிவிட்டு 2 செகண்ட் சென்று இதை அமைக்கிறேன்னு அதில் பச்சை இருந்துச்சுன்னா ஓகே, ஓடுதுன்னு அர்த்தம்.
அது இதை ஆன் பண்ணோம். ஆ ஆ ஓகேன்னு ஓடுது மோட்டார்ஸ்னும்.
ஓடுதுன்னு அர்த்தம்.
ஆ சரிப்பா.
ரைட்டு.
ஓகேவா?
ஆ ஓகே.
உங்கள் பேருப்பா?
ஆ
என் பேர் ராஜேந்திரன்.
உங்கள் பேர்?
ராஜேந்திரன்.
ஓகே ஜெயச்சந்திரன்.
என் பேர் ஜேசு சந்தியாகு.
ஓகேவாப்பா.
ம் ஆ
அப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்துனுக்குது. இது என்னப்பா விவசாயம் பண்ணுற?
சவுக்கு போட போகிறேன். சவுக்கு.
சவுக்கு போடுறீங்களா?
சவுக்கு.
சரி சரி. இதே தண்ணி லாஸ்ட் வரைக்கும் போகும். ஏன்னா அது வந்து 500 அடிக்கு ஃபோர்ஸ் அதிகமாக கொடுக்கறதுக்கு அந்த இது போட்டுங்குது.
ம்
இன்னும் தண்ணி வேணும்னா அது ஸ்டேஜ் கம்மியாக போடணும், 15 ஸ்டேஜ். இது அதிகமாக இது போடுறதுக்கு ஒரே மாதிரி போகிறதுக்கு தான் இந்த மாதிரி போட்டுங்கிறது. ஸ்டேஜ் எல்லாம் ஒரே காஸ்ட்டு தான், இதுவும் ஒரே காஸ்ட் தான், அதுவும் ஒரே காஸ்ட் தான்.
ம் ம்
ஆனால் ஸ்டேஜ் வந்து கம்மியாக போட்டால் தண்ணி அதிகமாக வரும், ஸ்டேஜ் அதிகமாக போட்டால் லென்த் அதிகமாக தள்ளும்.
சரி. ம் ம்
ஃப்ரெண்ட்ஸ், சன் பேண்டு 6 பேனல் போட்டுங்குது. ஓகேவா? அப்போ எதுனா ஒன்றா ரொம்ப எதனா இதாச்சுன்னா தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி விடுங்க. இப்போலாம் இல்லை, ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை எதனா ஏறு ஓட்டுறாங்க, கழுவி விடுங்க.
ரொம்ப தூசு கீசு எதாக இருந்துச்சுன்னா
கழுவி விட்னா தண்ணி ஊற்றினா கூட சரியாக போயிடும்.
தண்ணியை மட்டும் ஊற்றி விட்டா போதும்.
போதும். ஆனால் விளக்கமாறு போட்டு இந்த நெய் இதை தேய்க்கக்கூடாது.
ஆ
அப்புறம் அப்படிலாம் தேய்ச்சலாம் கேட்கலாம். இந்த இதுக்குதே இல்லை மாப்பு மாதிரி, அந்த மாதிரி ஒரு இது பண்ணி போடலாம்.
மாப்பு மாப்பு போடலாம். சரி சரி.
சரிப்பா.
சரி வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு கூட பாருங்க நேரம்.
ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சு கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இது ஒன்றும் கொஞ்சம் இது பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். விவசாயத்தை பண்ணுறவங்கன்னு ஆசைப்படுறவங்க தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரி, இந்தியா ஃபுல்லாக வந்து சோலார் பண்ணி கொடுக்குறேன். கிணத்துக்கு, வீட்டுக்கு, நிலத்துக்கு எல்லாத்துக்குமே கரண்ட் இல்லாதவங்க இது யூஸ் பண்ணிக்காங்க. இது வந்து 3 HP motor VERSIL போட்டுங்குது. இது வந்து பார்த்தா 500 அடி வேலை செய்யணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 350 அடி இறக்கணுங்கிறோம். ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெய் மதேஷ். பாய். சுவிட்ச் அது எங்கே? அது இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான். இதை மட்டும் ஆன் பண்ணு. ஆனில் தான் இருக்குது.
இதை மட்டும்.
ஒரு அழுத்து. அவ்வளோதான். ஓடுதா?
ஆ
ஓகே.
ஓடுது.
இப்போ எப்படி இருக்குது? இப்படி தான் பண்ணி காட்டணும். ஓகே ஓகே சார்.
இதுதான் கரெக்டு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டு போடுறாங்களா? இல்லை சவுக்கு தோப்பு.
சவுக்கு தோப்பு.
ஓகே.
6 பேனல் மரத்தை வெட்டி எடுத்துட்டுங்க, கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ ஓகேவா?
ஏன் ஓகே ஓகே.
அப்போ அம்மா ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஆ, ஆஃப் பண்ணுறது இது.
ஆ, அது ஆஃப் பண்ணுறது.
ஆமாம், அதே மாதிரி போடும்போது இதை போட்டுவிட்டு ஆன் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் சென்று இதை ஆஃப் பண்ணுறேன்.
ஓடினுக்கிட்டோம். ஆ, ஆன் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் விட்டு ஆன் பண்ணணும்.
ரைட், ஓகே.
ஆ ஓகே, சூப்பர்ப்பா.
ஆ
உள்ளே போர்ஸ் அதிகமாக இருக்குது இப்போ. ஆ, முன்னாடி இப்போ அதிகமாக வருதா?
ஆ.
அப்படியே நில்லுங்க.